கட்சிக்குள் உருவான மேல்மட்ட பகை, அரசியல் உள்குத்து, துரைமுருகனை சிக்க வைத்த உடன்பிறப்புகள். திமுக பொருளாளர் Durai murugan ஆதரவாளர்களின் காட்பாடி வீடுகளில் வருமான வரித்துறையினர் நேற்று நடத்திய அதிரடி சோதனையில பல கோடி ரூபாய் பணம் சாக்கு மூட்டையில சிக்கியிருக்கு. வேலூர் அரக்கோணம் லோக்சபா தொகுதி வாக்காளர்களுக்கு கொடுக்க பதுக்கி வைக்கப்பட்டிருந்த லஞ்ச பணமா அப்படிங்கிற விசாரணையும் நடந்துகிட்டு இருக்குது. திமுகக்குள்ள உருவான மேல்மட்ட பகை, கீழ்மட்ட கோபம், அரசியல் உள்குத்து, வாய் துடுக்கு, கலெக்டரின் கோபம் இதெல்லாம் சேர்ந்துதான் சின்ன பண்ண ஆயிட்டாரு Durai murugan. திமுகவின் கணக்கு இப்படி மாறிப்போச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஆச்சரியமா பார்க்கறாங்க. அந்த கட்சியோட முதன்மை செயலாளராக இருந்த Durai murugan கருணாநிதி மறைவுக்கு அப்புறம் பொருளாளர் பதவிக்கு குறி வச்சாரு. ஆனா கடும் போட்டி உருவாச்சு. இருந்த போதும் கனிமொழி, எ.வ. வேலு, KN Nehru, ஐ பெரியசாமின்னு சீனியர்கள் அதுல போட்டியிட்டாங்க. இவங்க எல்லாத்தையும் வீழ்த்தி பொறுப்பை கைப்பற்றினாரு Durai murugan. ஏற்கனவே சட்டசபை கட்சி துணைத் தலைவராகவும் இருக்கிறாரு. ஸ்டாலினை சரிகட்டி காரியம் சாதிச்சுக்கிறாருன்னு மூத்த தலைவர்கள் Durai murugan மேல கோபத்துல இருந்திருக்காங்க. அவருடைய மகன் கதிரானந்துக்கு வேலூர் தொகுதியில சீட்டு வாங்கணும், அங்கு ஜெயிக்க பாமக உதவி தேவைங்கிறதுனால பாமகவை கொண்டு வர ரொம்பவும் மெனக்கெட்டாரு Durai murugan. அரக்கோணம் தொகுதியை விரும்பிய ஜெகத் ரட்சகனும் இதே பயணத்தையில தான் பயணம் செஞ்சாரு. ரெண்டு பேரும் ஸ்டாலினுக்கு கடும் நெருக்கடியை கொடுத்தாங்க. மற்றவர்கள் பாமக வருகையை விரும்பல, ஸ்டாலினை தொடர்ந்து எச்சரிச்சாங்க. அவங்க விரும்பியபடி எதிர் முகாமுக்கு போனது பாட்டாளி மக்கள் கட்சி. ஏமாற்றம் துரைமுருகனுக்கும் ஜெகத் ரட்சகனுக்கும் தான், மற்றவர்களுக்கு சந்தோஷம்தான். கோபமான Durai murugan தேமுதிகவை கலாச்சி அது திமுக கூட்டணிக்குள்ள வராம தடுத்துட்டாரு. இதையெல்லாம் பார்த்த ஸ்டாலினுக்கும் கோபம்தான். ஆனாலும் எதிர்ப்பை கண்டுக்காம வேலூரை துரைமுருகனோட மகன் கதிரானந்துக்கு தந்தாங்க. காரணம், அதிமுக சார்பில் ஏசி சண்முகம் நிற்கிறாரு. அவரை சமாளிக்க பணத்தை வாரி இறைக்கணும். மகன் ஜெயிச்சாலும் தோத்தாலும் துரையின் கஜானா கணிசமா கரைஞ்சிருக்கும். இது உள்குத்து அரசியல். அப்பா காட்பாடி எம்எல்ஏ, சட்டசபை கட்சி துணைத் தலைவர், கட்சியின் பொருளாளர், மகனுக்கு வேலூர் எம்பி சீட்டு, என்ன மொத்த குத்தகையான்னு வேலூர் தொகுதி திமுக நிர்வாகிகளுக்கு கோபம் வந்திருக்கு. நான் யார் என்பதை Durai murugan குடும்பத்தினருக்கு காட்டுவோம், ஆனால் அமைதி வழியிலன்னு சொல்லி தீர்மானிச்சிருக்காங்க. அதுவும் Durai murugan கூடயே இருந்து அவரும் நம்பி பொறுப்பான வேலைகளை கொடுத்தாரு. கூடவே இருந்து குழி பறிக்கிற வேலையை தொடங்கிட்டாங்க. தேர்தலுக்காக Durai murugan செய்யும் தில்லாலங்கடி வேலைகள் மொத்தத்தையும் மொபைல் ஃபோன் மூலம் யாருக்கெல்லாம் தெரியக்கூடாதோ அவங்களுக்கு உடனுக்குடன் போட்டு கொடுத்துருக்காங்க. இது ஒரு கீழ்மட்ட கோபம்னு வச்சுக்கோங்க. வேலூர் மாவட்ட ஆட்சியர் ராமன் அதிமுக காரரு. அவரை வச்சுக்கிட்டு தேர்தலை நியாயமாக நடத்த முடியாது, அவரை மாற்ற ஏற்பாடு செய்யுங்கள்னு Durai murugan ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அதை ஸ்டாலினிடம் சொல்ல அவர் உடனே வேலூர், தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்ட ஆட்சியர்கள் ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்க, அவங்களையும் மாற்றணும்னு தேர்தல் கமிஷன்கிட்ட புகார் கொடுத்துருக்காரு. இதனால வேலூர் கலெக்டர் ராமனுக்கு கோபம். பறக்கும்படை அதிகாரிகளை அழைச்சாரு.
திமுக வேட்பாளர் பணப்பட்டுவாடா செய்ய போறதா தகவல் கிடைச்சிருக்கு, தடுத்தாகணும், சோதனையில் கிடைக்கும் எல்லா தகவல்களையும் எனக்கு அனுப்பணும்னு உத்தரவிட்டிருக்காரு. Duraimurugan தரப்பினர் பல இடங்கள்லையும் தேர்தலுக்காக பணத்தை பதுக்கி வச்சிருக்கிற தகவல் மாவட்ட ஆட்சியருக்கு வந்திருக்கு. அதையும் மாவட்ட ஆட்சியர் தேர்தல் கமிஷனுக்கு ஃபார்வேர்ட் செஞ்சிருக்காரு. அங்கிருந்த வருமான வரித்துறைக்கும் திரும்பப்பட்டது. அதை தொடர்ந்து ஒரு பெரிய ஆபரேஷன் போடப்பட்டிருக்கு. மார்ச் 29 அன்னைக்கு 10 மணிக்கு மேலே காட்பாடியில் Duraimurugan வீட்டுக்கு வருமான வரித்துறையினர் பறக்கும் படையினர் போயிருக்காங்க. இதை எதிர்பார்க்காத Duraimurugan தடுமாறிட்டாரு. உடல்நல சரியில்லைன்னு சொல்லி அவங்கள ஓரிரு மணி நேரம் காக்க வச்சிருக்காரு. அந்த அவகாசத்தில் ஏராளமான மூட்டைகள் விசுவாசமான கட்சிக்காரர்கள் வீட்டுக்கும் தொழில் நடக்கும் இடங்களுக்கும் மாறிடுச்சான். இதனால துரை வீட்டில் எதுவும் சிக்கலை. இந்த இடத்துல தான் ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு. சோதனை நடக்கிறதுக்கு முன்தினம் ஒரு கம்பெனியிலிருந்து 2 லட்சம் கவர்களை வாங்கி ஒரு லாரியில் எடுத்து போயிருக்காங்க. பறக்கும் படை சோதனையில் இந்த லாரி சிக்கியிருக்கு. மொத்தமாக கவரை வாங்கி சில்லறை விற்பனை கடைகளுக்கு சப்ளை செய்கிறோன்னு சொல்லியிருக்காங்க அந்த லாரியில் வந்தவங்க. இந்த தகவலும் மாவட்ட ஆட்சியருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. வாகனத்தை பறிமுதல் செய்ய வேண்டாம், கவர்களையும் தொட வேண்டாம், அவங்கள போக விடுங்க, ஆனால் ரகசியமாக அந்த லாரியை கண்காணிங்கன்னு கலெக்டர் உத்தரவு போட்டிருக்காரு. லாரி Duraimurugan வீட்டுக்கு முன்னால் நின்றுருக்கு. சில நிமிடங்கள்ல அங்கிருந்து புறப்பட்டு வெவ்வேறு இடங்கள்ல கவர் பார்சல் இறக்கப்பட்டிருக்கு. எல்லாம் வீடியோ பதிவாக கலெக்டருக்கு போயிருக்கு. அதே நேரத்தில் Duraimurugan கூடவே இருந்த அதிருப்தி கட்சியினர் அவ்வப்போது தெரிவித்த தகவல்களும் கலெக்டரின் காதுக்கு போயிருக்கு. மீண்டும் வருமான வரித்துறையினர் களத்தில் இறங்க முடிவு பண்ணாங்க. ஏப்ரல் 1ஆம் தேதி காலையில் 4:30 மணிக்கு ஆபரேஷன் துரை தொடங்குச்சு. துரைமுருகனின் காட்பாடி வீடு, கதிரானந்தின் பள்ளிகள், கல்லூரிகள், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் முன்னாள் துணைத் தலைவர் அலங்காநல்லூர் சக்கரவர்த்தி வீடு, மாவட்ட முன்னாள் செயலாளர் வாணியம்பாடி தேவராஜ் வீடு, வஞ்சியூர் பெருமாள், Duraimurugan உதவியாளர் செங்குட்டை அஷ்ரஃப் அலி, துரையின் பள்ளித்தோழரும் காட்பாடி பகுதி திமுக செயலாளருமான காங்குப்பம் பூஞ்சோல சீனிவாசன் வீடு, அவருக்கு சொந்தமான பள்ளிப்பாளையம் சிமெண்ட் குடோனு கடை, சீனிவாசன் அக்கா மகன் சுகுமாரின் வீடுகள், அவர் தொடர்புடைய இடங்கள்னு 20 இடங்கள்ல சோதனை நடத்தினாங்க. சிமெண்ட் குடோன்ல மூட்டை மூட்டையா கத்த கத்தையா பல கோடி ரூபாய் சிக்கியிருக்கு. எல்லாம் புத்தம் புதிய 200 ரூபாய், 500 ரூபாய், 2000 ரூபாய் நோட்டுகள் தனித்தனி தொகையா பாலித்தீன் கவரில் போட்டு வார்டு வாரியா பிரித்து பண்டல் போட்டிருந்தாங்க. பூத் ஸ்லிப்போட வாக்காளர் பட்டியல், பணம் எங்கே போகணும், யார் மூலம் பட்டுவாடா செய்யணும் உள்ளிட்ட விவரங்களும் இருந்துச்சு. லட்சக்கணக்கான கவர்கள் பூத் வாரியா பிரித்து கட்டி வச்சிருந்தாங்க. அதை பட்டுவாடா செய்ய பட்டியலில் திமுகவினர் விசாரிக்க அவர்கள் யாருன்னு தெரியாம கூடவே வச்சுக்கிட்டு அவர்களிடமே ரகசிய வேலைகளை ஒப்படைக்கிறது அவருக்கு வாடிக்கையாக இருந்துச்சு. அதோட வாய் துடுக்கும் நேர்ந்ததால இப்போ சிக்கல் கழுத்தை சுற்றிடுச்சு.
முதல் Raid முடிஞ்சு வெறும் 10 லட்சம் ரூபாயோட அதிகாரிகள் கிளம்பியதுக்கு அப்புறம் Duraimurugan அமைதியா இருந்திருக்கலாம். அவருக்கே உரிய பாணியில கருணாநிதியிடமே அரசியல் செய்தவனா என் வீட்டுக்கு வந்து என்னோட பணத்தை எடுத்துட்டு போயிடுவாங்களா, எங்க எவ்வளவு வச்சிருக்கேன்னு அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு உடனில் இருந்தவர்களிடம் பீலா விட்டுருக்காரு. அதையும் ரெக்கார்ட் செஞ்சு கலெக்டருக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க அவருடைய உடன்பிறப்புகள். இந்த தேர்தலில் Duraimurugan குடும்பத்திலிருந்து ஒரு எம்பி உருவாகக்கூடாதுங்கிறதுல மாவட்ட உடன்பிறப்புகள் லட்சியத்தோடு இருந்திருக்காங்களாம். சக்சஸ்னு பாராட்டு வகையில் அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருக்காங்க. பாராளுமன்ற தேர்தலில் வேலூர் தொகுதியில் திமுகவின் கணக்கு சின்ன பண்ணம் ஆயிடுச்சு. Duraimurugan பேரும் இப்போ டேமேஜ் ஆயிருக்கு. இதை எப்படி சரி கட்ட போறாங்க பொறுத்திருந்து தான் பார்க்கணும்னு உடன்பிறப்புகளும் பேசிக்கிறாங்க, மக்களும் வாய்ப்புலந்து நிற்கிறாங்க.